பிரபா, மனக்கொலமே இன்னும் மாறல அதுக்குள்ள உனக்கு இந்த வேலையெல்லாம் வேண்டாம் நீ போய் காப்பி போடு. என்ன வேணும் பிரபா காபி போடுறதுக்கு எல்லாம் தயாரா வச்சிருந்தேன் அது இல்ல உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும் இந்த வீட்டுல வேலைக்காரரே இல்லையா நாள் முழுது நான் தான் வேலை செய்யணுமா எங்க வீட்டுல தண்ணி குடிக்கணும்னா கூட வேலைக்காரனா கொண்டு தருவான் உனக்கு இந்த வேலையெல்லாம் செய்து பழக்கம் இல்லைன்னா பரவாயில்ல நானே செய்துக்கிறேன் இல்ல எனக்கு காபி குடிக்க நேரம் ஆயிடுச்சு இன்னைக்கு நானே போடுறேன் உனக்கு காபி போட தெரியல என்கிட்ட சொல்லி இருக்கலாமே நானே போட்டிருப்பேன் வாங்க நடேசிய நீங்க வந்தா ஒரு நியூஸ் பேப்பரே வந்த மாதிரி சச்சிதானந்தம் சச்சிதானந்த உங்க மதிப்பெண்ண உங்க கௌரவம் என்ன சமூகத்தில் இருக்கிற அந்தஸ்த நீங்க போய் இந்த நாடகத்தில் தலைமை தாங்கிறதாவது அட தலைமை தாங்கினா என்ன ஐயா நாட்டுக்கு தேவையான நாடகம்னு தானே அந்த ஓல்டான் சொன்னா அந்த ஓல்டான்னு சொன்னான்னு நீங்க சொல்றீங்க இப்ப நான் சொல்றேன் நீங்க வந்து இந்த நாடகத்துல தலைமை தாங்கினீங்க உங்க மதிப்பு உங்க கௌரவம் உங்க அந்தஸ்து எல்லாம் போச்சு அப்படியா சொல்றீங்க சந்தேகம் என்ன படிச்சு சொல்றேன் ஏ சாவல் கொண்டு வகை திரு கண்ணாடி போட்டுச்சிருப்பாங்க டபுள் கரெக்ட் சிங்கிள் மிஸ்டேக் அப்படின்னா கெட்ட பெண்மணின்னு இப்படி மரத்து பக்கம் காட்டினா மரத்துல இறக்குறா இங்க காட்டணும் இங்க இங்கயா

அப்பா வந்து என்ன பண்றது நாடகத்துக்கு எப்படி நீலா வந்துருவா பாடத்தை கச்சிதமா பார்த்து ஐயோ நான் பெற்ற மகனா இப்படி பேசுவது ஒரு மரியாதை என்னை உதாசீனமாக பேசுகிறாயே அடையப்பா நான் உன் தாயடா நீ என் தாயா இருந்தா அடுக்காத அநியாயங்களையும் என்னம்மா திடீர்னு உனக்கு இந்த சந்தேகம் வந்துருச்சு இருக்கிட்டு வாடானா சந்தோஷமா இருக்கா சௌக்கியமா இருக்கா குஷாவா இருக்க என் மகன் அந்த பிள்ளை இல்லாதவ கூட்டு பெருக்குன்னு கஷ்டப்படுத்துறானே என் மகன் என் வீட்டுல இருக்கும்போது அவளுக்கு அடுப்பு எல்லாம் இல்லதுன்னு தெரியாது விளக்கமாறு எல்லாம் எப்படி இருக்குன்னு கேப்ப இப்ப போயி விளக்கமாறு என்ன என்பதை விளக்கமாக புரிந்து கொண்டா போதேண்ணா உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல அவங்கள தனி குடுத்தலும் தான் வைக்கணும் என்ன சார் நான் குடுக்கறேன் குடு ஆ வேண்டாம் குடுப்பேன்டா என் தந்தை பொய் சொல்லாமலும் கை நீட்டாதபடி சம்பாதித்த பணமா வேண்டாம் அவன் நடிப்பு போதும் போதும் நாளைக்கு சாப்பிட நான் பேசிக்கிறேன் காது காது இருக்கு வீடு தேடி வந்திருக்கிற உபச்சாரம் எப்படியா ஏன் வீடு தேடி வந்தேன் அருமை தங்கையினுடைய சொகுசான பலத்தை கண்டு ஆனந்தப்பட வந்தியா இல்ல அவன் படுற கஷ்டத்தை கண்டு கேரி செய்ய வந்தியா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டது மாதிரி அடிக்கிட்டே போறிய கஷ்டங்கிறது உன் கஷ்டத்தை பார்த்து நான் கேலி பண்ணவும் வரல எனக்கு என்ன தேடிக்கிட்டு வர்றவங்க எங்க அம்மாவை தவிர எனக்கு வேற யாரு புருஷன் வீட்டுக்கு வந்த பிறகு அம்மா அம்மா நல நல்லா இல்ல அவர் மட்டும் அண்ணி அண்ணி நலகிறது நல்லா இருக்கா அவரு பிரபா அதுக்கு நீ நீதான் யாரு அன்பும் ஆதரவும் காட்டுறாங்களோ அவங்க மேல மத்தவங்க பிரியமா இருக்கிறதுல ஆச்சரியம் நான் சொல்ற ஐடியாவை நீ கேளு இன்னையோட இந்த அம்மா அம்மாங்கிறத ஓல்டன் பண்ணிக்கிட்டு அவரு எப்படி அண்ணி அண்ணின்னு சொல்றாரோ அதே போல நீ அக்கா அக்கான்னு சொல்லிப்பாரு உன் மனசுக்கே ஒரு புது மாறுதல் ஏற்படும் அப்புறமேல மாப்பிளையும் அப்புறம் மாப் என்ன மாப்பிள்ள இது அவ டைப்பு கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகலையே ஆனா உங்ககிட்ட வந்தாலாவது உருப்பிடுவான்னு பார்த்தா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் காணுமே மாப்பிள்ள எங்க அம்மா மாதிரி வளர விட்டாங்க மாப்பிளே கலாமணி இதெல்லாம் என்னோட சொந்த விஷயம் நான் பாத்துக்கிறேன் அப்போ இந்த விஷயத்தை இதோட ஓடன் பண்ணிட்டு நான் வந்த விஷயத்தை சொல்லட்டுமா சொல்லுங்க நாளைக்கு சாயங்காலம் எங்க அம்மா காப்பி சாப்பிட உங்களை வீட்டுக்கு வர சொன்னாங்க யாரு எங்க அருமே அம்மா உங்க அம்மா ஆமா ஆமா அது மரும பிள்ளை மேல இவ்வளவு வக்கற என்ன மாப்பிளை நீங்க மாமியாரு காபி சாப்பிட கூப்பிடுறாங்களேன்னு சொல்லிட்டு மாப்பிளை கபாலுன்னு புறப்பட அப்படி எல்லாம் வர முடியாது எனக்கு வேற இருக்கு மாப்பிள என்ன மாப்பிளை என்ன மாப்பிள நீங்க எதுவும் இந்த கலாமணி வந்த விஷயத்துல தோல்வி இருக்கக்கூடாது என்ன சொல்றீங்க உனக்காக வர்ற சரி அவன வச்சுமாற வணக்கம்

சாப்பிடுங்க பிரபாவை நீங்க நல்லா வச்சிருக்கீங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க அதோட லட்சத்துல ஒரு மாப்பிள கூட இப்படி இருக்க மாட்டாரு பிரபா பேச்ச நீங்க தட்டுறதே இல்ல பிரபாவனுடைய அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம் அப்படின்னு வேற சொல்றாங்க விஷயம் தெரியாது அவர்கள் இதையெல்லாம் கேட்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரபா எங்களுக்கு ஒரே மக நீங்களும் எங்க கலாமணி மாதிரி தான் நீங்களும் பிரபாவம் எப்பவும் சந்தோஷமா தான் எங்களுடைய ஆசை பெண்வர்கள் பேச்சை கேட்டு கண் கொடுத்தவர்களை தள்ளிவிட நான் பித்தனல்ல என் அண்ணனும் அண்ணியும் தான் நான் வணங்கும் தெய்வங்கள் அவர்கள் வாழும் வீடுதான் எனக்கு உலகம் அவர்களிடமிருந்து யாராவது என்னை பிரிக்க முயன்றால் அவர்கள்தான் என் ஜென்ம விரோதி

இனிமே அவளோட புடவையே அவதான் துவைக்கணும் இல்ல அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்ட பாவத்துக்காக நான் துவைக்கிறேன் இளவரசி அவர்களே வருக இட்டடி நோக எடுத்தடி கொப்பளிக்க மாடியிலிருந்து இருந்து இறங்கி இவ்வளவு தூரம் வந்துட்டீங்களே அதிகமா ஒண்ணு பேச வேண்டாம் என்ன உங்க ரெண்டு பேருக்கு பிடிக்கலாம் நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன் அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு நடக்கதான் போகுது அண்ணி கொண்டாங்க வாசு கொண்டாங்க

ஒரு ஐடி நான் போய் நீலாவை கூட்டிட்டு வரேன் சரி நீங்க வேலைய பாருங்க அவன் பொன்ராஜ் ட்ரெஸ் ரூம்ல இருக்கானா எல்லாம் இருக்காங்க நீலா நீலா யாரும் மாணி என்ன தெரியலீங்களா சச்சிதானந்தம் சச்சிதானந்தம் யாரும் மாணி தெரியலையே என் பேரு சரோஜா சரோஜாவா எந்த ஊரு யாருடைய மகன் எனக்கு இந்த ஊரு தான் நடேசமொழியார் மக நடேசமொழியார் மகளா சித்தப்பா வீட்டுல வளர்ந்தேன் இப்பத்தான் பெத்தப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறேன் அங்கேயும் சரி இங்கேயும் சரி அனாவசியமா வெளியே திருவ போறது கிடையாது உம் கோயில் குளங்களுக்கு போவேன் தேர் திருவிழாவுக்கு போவேன் சச்சிதானந்தம் சச்சிதானந்தம் உட்காருமா இல்ல பரவாயில்ல இருக்கட்டும் இல்ல உக்கரு நடேச முதலியார் பாக்கியசாலி தான் எனக்கு ஒரு மக இருக்குத கொஞ்சம் அசந்து மறந்தா அத நாடக தான் போய் பிடிக்கணும் நாடகமா ஆமா அம்மா இந்த ஒரு முட்டா போயிருக்கான அவன் எப்ப பார்த்தாலும் நாடக நாடகம்னு என் மகளோட சுத்திக்கிட்டு அலையறான் ஐயோ அந்த ஆளு அப்படி சொல்லாதீங்க பாவம் மனசு உடஞ்சு போகும் ஆமா நீ எங்க வந்த அது கோயில்ல கலர் காலட்சேபம் அப்படியே நீலாவை கூட்டிட்டு போலான்னு வந்தேன் அப்படியா நிலா நிலா ஆமா என்ன காலட்சேபம் ருக்மணி கல்யாணம் ஏன்பா கூப்பிட்டீங்களா கலா காலட்சேபத்துக்கு ஒன்று கூட்டிட்டு போறதுக்கு உன் சிநேகிதி சரோஜா வந்திருக்கா சரோஜாவா எனக்கு அப்படி ஒரு சிநேகிதியே கிடையாதுப்பா இவளா இவ சரோஜா இல்லப்பா சரோஜனி ஓஹோ சரோஜினியத்தான் சரோஜான்னு சுருக்கமா வச்சிருக்கியா ஏம்மா முடிக்கிறேன் கூட போய் ருக்குமணி கல்யாணம் கேட்டுட்டு வா வேண்டாம்ப்பா எனக்கு ருக்குமணியும் வேண்டாம் கல்யாணமும் வேண்டாம் ஏண்டி நீலா அப்படின்னா நீ நாடகத்துக்கு தான் போவியா அப்படி கேளுமா நீலா உன் சிநேதியை பார்த்தாவது உனக்கு புத்தி வரப்படாது புறப்பட்டு போம்மா இல்லப்பா இப்ப புறப்படன்னு சொல்லுவீங்க அப்புறம் ஏன் போனேன்னு திட்டுவீங்க சச்சிதானந்தம் ஏங்க நீங்க கதா காலட்சேபம் கேட்க போனா திட்டுவீங்களா சரி சரி உங்க பொண்ணை நீங்க நாடகத்துக்கே அனுப்புங்க நான் வர்றேன்

ஏண்டி நீலா உங்க அப்பாவே விரும்பி என்னோட அனுப்பும் போது நீ மாட்டேங்கிறியே அடி பைத்தியக்காரி சும்மா வா எல்லாத்துக்கும் நான் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு போயிடுவேன் அப்புறம் அப்பா சத்தம் போடும்போது நீ என் வந்து பதில் சொல்லுவ நான் ஏம்மா சத்தம் போட போறேன் நான் என்ன அவள முட்டாளா இல்லப்பா உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது எனக்கு எல்லாம் தெரியும் கூட்டிட்டு போ போலா அவர்தான் எல்லாம் தெரியும்னு சொல்றா ரெடி வாடி அப்பா அப்புறம் திட்டமாட்டீங்களா அப்புறம் சத்தம் போட மாட்டீங்களா சச்சிதானந்தம் போயிட்டு வரேன் நடேசியாரா வாங்க உட்காருங்க வாங்க உட்காருங்க நிதானமா சொல்றீங்க

அன்பர்களே பெரியோர்களே தாய்மார்களே வணக்கம் எங்களுடைய நாளமைக்கு நாடகத்திற்கு தரம்ப வைத்து எங்களை கௌரவிக்க வந்திருக்கும் சச்சிதானந்த மாவர்களுக்கு குஞ்சிதபாதம் அவர்களுக்கு இந்த மன மாலை அணிவிக்கிறேன் ஒண்ணும் இல்ல சச்சிதானந்த பக்தர் தலைவர் குஞ்சிதபாதம் அவர்களுக்கு குஞ்சிதபாதம் அவர்களுக்கு குஞ்சிதபாதம் அவர்களுக்கு குஞ்சிதபாதம் அவர்களுக்கு குஞ்சிதபாதம் அவர்களுக்கு குஞ்சிதபாதம் Yeah கோல்டுமேன் கம்பெனியாரால் அடங்காப்படாரி என்ற சமூக சீர்திருத்த நாடகம் என்னங்க ஒரு மாதிரி கவலையா இருக்கீங்க கவலை ஒன்றுமில்லை கண்மணி மல்லிகா சிந்தனையாக இருக்கிறேன் எதை பத்தி உனக்கு தெரியாதா அம்மாவோ அடங்காப்படாரி அவளால வீட்டுல இருந்த ஆஸ்தி பூஸ்தி எல்லாம் போச்சுது வீடு ஒண்ணுதான் பாக்கி அதையும் அடமானம் வைக்க போயிருக்கிறான் என் தங்கை அலங்காரியோ பாறா வெட்டியா வீட்டுல வந்து இவங்க ரெண்டு பேருடைய அநியாய அக்கிரமம் தாங்காதபடி எங்கப்பா சந்நியாசியா போயிட்டாரு எங்க இருக்கிறாருன்னு தெரியல இவங்கள எல்லாம் சீர்திருத்தம் செய்யறதுக்காகவே சிந்தனையில இருந்தேன் எப்படி ஆரம்பிக்கலாமா இந்தாடி இந்த அலுக்க குழுக்கா ஆனமலை கங்கெல்லாம் இங்க வச்சிக்காரு கடைகார்கிட்ட சொல்லி இன்னைக்கே வீடும் மாசல்ல ஜப்து பண்ண சொல்றேன் அலங்காரி மூட்டை புடிச்சி எல்லாம் கட்டிக்கா உன் புருஷன் வீட்டுக்கு போலாம் வா இனிமே என்னங்க பண்றது என்ன பண்றதா முதல்ல சாமியாரா போனா எங்க அப்பாவை கண்டுபிடிக்கணும் வேலை ஒருப்படி நாமும் போலாம் எடு எடுன்னா எடறி கொடத்த எடுத்த தீவனம் ஆமா இந்த உருட்டு மிரட்டலாம் யாம் பொண்ணு கிட்ட வச்சுக்கப்படாது இதெல்லாம் அவங்க அண்ணி கிட்ட வச்சுக்க தெரியுமா வார்த்தையை இன்னொருத்தர சொன்னேன் அப்புறம் நான் மர்மகனா இருக்க மாட்டேன் ஜாக்கிரத அடப்பாவி நன்றி கட்ட மனுஷா உனக்கு மாமா அட இங்க என்ன ஒரே ஒப்பாரி மயமா இருக்குது அத உங்க அம்மா கிட்ட கேளு அட பாவிங்களோ வந்து பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறீங்களே தாயே பொறு ஹாய் அட சண்டானா பொறுக்க சொல்றியே நியாயமா கடவுளே நீ கேட்க மாட்டியா வலே நீ கடவுளை கூப்படுத்து அப்பா வணக்கம் நல்லா இரு கலாமணி நாடகம் இன்னைக்கு ரொம்ப பிரமாணம்

என்ன செய்துகிட்டு இருக்காரு என்னங்க என்னமோ என்னவோ எழுதிக்கிட்டிருப்பாரு சொன்னீங்க பாலு கறக்கிற இன்னைக்கு வேலைக்காரன் வந்திருக்க மாட்டான் எங்க மாப்பிள்ள எப்படி தெரியுமா பெரிய கவர்தர் மாதிரிதான் இருப்பாரு தனக்கா ஒரு துணிச்சல் வந்துடுச்சுன்னா வேட்டி வரைஞ்சு கட்டிக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் பாப்பாரு தனக்கா தோணுச்சுனா வந்தேன் அப்படியா ரொம்ப நன்றி பார்த்தாச்சு ரெண்டு மாசம் கழிச்சு பிரபா எப்படியும் பிரசாத் போறா அதுக்கு முன்னாடி அவளை எங்க வீட்டுக்கு ரெண்டு வாரத்துக்கு போலான்னு வந்தேன் கூப்பிடுங்க வந்தா கூட்டிட்டு போங்க இருந்தா வச்சுக்கங்க வெறுமனா திருப்பி அனுப்பிச்சிடுங்க ஒவ்வொருத்தரும் அவுங்கவங்க அபிப்ராயம் எப்படி நடந்துகிட்டா குடும்பம் சீக்கிரம் உருப்பிட்ட மாதிரிதான் மத்தவங்க அபிப்பிராயம் இருக்கட்டும் முதல்ல புருஷன் வலங்கினால ஒரே அபிப்பிராயத்துல இருக்கணும் நியாயம்தான் ஆனா யாரோட அபிப்பிராயம் எப்படி யாரு நடக்கணும்ங்கிறதுதான் புரியல நீங்க பரவாயில்ல ஒரு வகையில சாமர்த்தியசாலிதான் புருஷனுக்கு எப்படி கடிவாளம் போடணும்ங்கிறத உங்ககிட்ட இருந்து தான் தெரிஞ்சுக்கணும் கூப்பிட்ட ஓடி வர்ற நாய்க்குட்டி குட்டி பைக்கில காமிச்சதும் துள்ளி வர்ற கண்ணுக்குட்டி இதுகளை போல புருஷர்கள் இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க அது தப்பு எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க கொஞ்சம் மான மரியாதை உள்ள புருஷர்களும் இருப்பாங்க போதும் போதும் நீங்க குத்தி காட்டி பேசுறதெல்லாம் எனக்கு தெரியும் உங்க அண்ணிக்கிட்ட இருக்கிற பிரீத்தினால என் பண்ண கஷ்டப்படுத்துறீங்க இதனாலதான் நான் படிச்ச மாப்பிள வாழ்ந்தான்னு சொன்னேன் ஏழை எளியதா இருந்தா எங்க பேச்ச கேட்கும் என் புத்தி செற்பாக அடிக்கணும் பகவானே எனக்கு இப்படி சாமி வளர மாப்பிளையா கொடுத்தீங்க இருக்கட்டும் இருக்கட்டும் பிரபா இந்த ஐலாண்டத்து மகளா இருந்தா யாரையும் வழிக்கு கொண்டு வருவான் நீ வாமா! பார்த்து போங்க கோபம் கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்க தடுமாறி விழுந்துடாதீங்க